எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரைட் மக்களே, இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம சேனலில் சென்னாக்குனி கருவாடு செய்ய போகிறோம். சென்னாக்குனி கருவாடுனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப பொடி பொடியாக இருக்குமா, ரொம்ப பொடி பொடியாக இருக்கும் மக்களே. காட்டுற பாருங்க, இந்த மாதிரி இதுதான் அந்த கருவாடு பாருங்கள். இதுதான் அந்த கருவாடு, சென்னாக்குனி கருவாடு. இதை எப்படி செய்கிறது
பாருங்கள். இதை வந்து ஈஸியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. பாருங்கள், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வீடியோ எடுக்கிறேன். எங்கள் ஒய்ஃபும் இல்லை, அவங்க வந்து அம்மா கூட கொஞ்சம் வேலைக்கு கூட போயிருக்கிறாங்க. அதனால் நானாக நான் தான் செய்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள். அவங்க இல்லாதனால இன்றைக்கி நான் தான் பேச போகிறேன். பார்த்துங்க, பார்த்து செய் நீங்களும் செய்யுங்க.
முதல்ல நம்ம சென்னாக்குனி கருவாடு வந்து பார்த்துங்க. நம்ம சென்னாக்குனி கருவாடு வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வந்து சந்தைக்கு போயிருக்கும்போது வாங்கினோம். பாருங்கள், ஒரு பேக்கெட்டு அறுபது ரூபா சொன்னாங்க, நாங்கள் ஐம்பது ரூபான்னு சொல்லி வாங்கினோம். பாருங்கள், இதுதான் அந்த கருவாடு. உங்களுக்காக தான் நான் கையில் எடுத்து காட்டுறேன். பாருங்கள், இதுதான் அந்த கருவாடு. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, முதல்ல ஒரு குண்டால வந்து தண்ணி பசு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து கருவாடு கொட்டி இந்த கருவாடு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ மஞ்சள் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரமோ ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிலே வந்து உங்களுக்கு அந்த அழுக்கெல்லாம் போய் நீட்டாகி லை லைட்டாக கொஞ்சம் ஊறின மாதிரி ஆச்சுன்னா நம்ம போடும்போது புழிஞ்சு போட்டோம்னா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் எப்படி செய்யணும் மட்டும் பாருங்கள். நான் இப்போ வந்து ஒரு குண்டால தண்ணி ஊற்றி பசு தண்ணி ஊற்றி கருவாடு முழுகிற அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி நான் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு கால் மணி நேரமோ பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம கருவாடு எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். மக்களே, நம்ம கருவாடு செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடை சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, வடை சட்டி எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஓகே, ஸ்டவ் மீடியம் வச்சுக்கோங்க. மீடியம் வச்சுட்டு நம்ம சட்டி வந்து காஞ்சதுக்கு வடை சட்டி காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கின கருவாடு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும். ஏன்னா வெயிட் இருக்காது. இந்த கருவாடு வந்து அவ்வளோ வெயிட் வராது. பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கும், ஆனால் கருவாடு வெயிட் வராது. ஓகே, நான் ஒரு நூறு கிராம் வந்து கருவாடு வாங்கியிருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வாங்கினாலும் நான் செய்கிற அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கங்க. இப்போ இந்த நூறு கிராம் கருவாட்டு நூறு கிராம் கருவாட்டுக்கு நம்ம ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாம், ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே இப்போ இந்த க எண்ணெய் வந்து காயணும். காஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்து என்ன போடுறேன்னு மட்டும் பாருங்கள் மக்களே. இந்த கருவாடு வந்து என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பிள்ளைக்கு என் பையனுக்குன்னா இந்த இந்த கருவாடு வறுத்து கொடுத்துட்டா போதும், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்குமே சரி இந்த கருவாடுனா அவ்வளோ உயிர், அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். கருவாடு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தி இது அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக கருவாடு கொடுங்க. இந்த அம்மா வந்தவங்களுக்கெல்லாம் இந்த கருவாடு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கருவாடு வந்து என்றைக்குமே நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த கருவாடு செஞ்சு கொடுத்துருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இல்லை டெய்லி கூட நீங்கள் இந்த வஞ்சர கருவாடு, துண்டு கருவாடு, பால் சுறா இந்த மாதிரி கருவாடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து மொத்தமாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா, சந்தையில் வாங்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு டெய்லியும் கூட ஒரு ரெண்டு துண்டை மூணு துண்டை வறுத்து அதில் ரெண்டு மூணு துண்டு எண்ணெய் ஊற்றி வறுத்து நீங்கள் சாப்பாட்டுக்கு கடிச்சு சாப்பிட்டா கூட நல்லது. கருவாடு வந்து எப்பயுமே நல்லது தான். ஆனால் உப்பு இருக்காமல் உப்பு இல்லாத கருவாடை வாங்கிக்கிங்க, அது வந்து உடம்பு நல்லது. இந்த இப்போ கருவாடை வந்து சாப்பிட்றவங்க வந்து பார்த்திங்கன்னா உப்பு இல்லாத வந்து சாப்பிடுங்க. ஏன்னா உப்பு இருக்கிற உப்பு இல்லாத கருவாடை வாங்கி சா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உப்போடு வாங்கி சாப்பிட்டோம்னா அந்த ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த கருவாடை வந்து சேராது. அதனால் தயவுசெய்து உப்பு இல்லாத கருவாடை வாங்கி வச்சிங்கன்னா உப்பு வேணால் போட்டுக்கலாம், அது வந்து இந்த நல்லது. அதனால் உப்பு இல்லாத கருவாடை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அந்த ப்ரெஷர் ப்ரெஷர் இருக்காரங்களுக்கெல்லாம் நல்லது. ஏன்னா ப்ர கருவாடு சாப்பிட்டா உப்பு அதிகமாக இருக்கும், அதனால் ப்ரெஷர் அதிகமாகும். அதனால் ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் இந்த கருவாடை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே வாங்க நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு, எப்படி செய்யுதுன்னு காட்டுறேன் பாருங்க. மக்களே, என் பையனுக்கு கருவாடு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், நான் செய்ய செய்ய பாருங்க, பையன் நோண்டிக்கிட்டே இருக்கிறான். ஏதோ ஒன்று பண்ணணும். அவனுக்கு வந்து இந்த கருவாடுனா உயிர், விடவே மாட்டான். அது வேறு அன்றைக்கி அம் இந்த பையன் என் பையனுக்கு வந்து அம்மா போட்டிருக்குது, மணல் மா மாரியம்மா போட்டிருக்கிறனால வீட்டில் தான் இருக்கிறான். இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகல பாருங்கள். அதனால தான் இந்த கருவாடு செஞ்சு கொடுக்கலான்னு செ சொல்கிறேன். அம்மா வந்தவங்களுக்குலாம் இந்த கருவாடு வந்து செஞ்சு கொடுத்தோம்னா சீக்கிரம் அம்மா போட்டிருக்கிறதெல்லாம் குறையும். ஓகே, அதனால் என் பையனுக்காக இந்த கருவாடு செய்கிறேன். வாங்க நம்ம சாப்பிட்லாம். இருங்க, அவன்கிட்டே கேட்கலாம் கருவாடு எப்படி பிடிக்குன்னு கேட்கலாம். தம்பி, கருவாடு எவ்வளோ பிடிக்கும்? இவ்வளோ பிடிக்குமா? சரி சரி சரி. பாப்பாவுக்கு எவ்வளோ பிடிக்கும்? அவளுக்கு எவ்வளோ பிடிக்குமா? சரி சரி. அவனுக்கு உடம்பு ரொம்ப முடியல மக்களே. அவனுக்கு க அம்மா வந்தனால டயர்டாகிறான், காய்ச்சல். ஓகே மக்களே, அவனுக்காக மெயினாக செய்கிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வாங்க நம்ம கருவாடை புழிஞ்சு போட்டுக்கலாம். மக்களே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இந்த கருவாடை வந்து கழுவி வச்சுருக்குறோம் பாருங்க, ஊறி நல்லா கழுவி வச்சுருக்குறோம். இந்த கருவாடை வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம இன்னொருக்கா அலாசிக்குவோம். அலாசிட்டு இன்னொரு தண்ணியில் கொஞ்சம் அலாசி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அப்படியே போட்டோம்னா அந்த மேலே இருக்கிற மண் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் எப்பயுமே கருவாடு வாங்கினா ரெண்டு தடவை கழுவிடுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ரெண்டு தடவை கழுவிக்கிங்க. ஏன்னா ஊற வச்சு கழுவுனீங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும். ஓகே, மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சிருக்கனால இந்த அழுக்கெல்லாம் வந்துடும். அதனால் இன்னொரு நல்லா கழுவிக்கலாம்.
மக்களே, இப்போ கருவாடு கழுவி நம்ம இன்னொரு தண்ணியில் போட்டிருக்கிறோம். நல்ல தண்ணியில் போட்டு மறுபடியும் ஒருக்கா அலாசிட்டு இதை வந்து நம்ம அப்படியே புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது அப்படியே ஒரு புழிஞ்சு புழிஞ்சிக்குங்க. எண் தண்ணியே இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு புழிஞ்சு புழிஞ்சு புழிஞ்சிட்டு நம்ம அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி தீயை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா அப்படி புழிஞ்சிக்கங்க. புழிஞ்சு வடை சட்டியில் போட்டுக்கங்க. ஓகே மக்களே, வாங்க இதெல்லாம் புழிஞ்சு போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இங்கே பாருங்கள், மொத்தமாக புழிஞ்சாச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கு நிறையா இருந்துச்சு. ஆனால் திருவுன்னு இருக்குது பார்த்தீங்களா? கருவாடு வந்து பொடி கருவாடு அப்படி தான் இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம லைட்டாக மஞ்சள் போட்டுக்குவோம். ஏன்னா ஏற்கனவே போட்டிருந்தோம், கழுவுறக்கு ஏற்கனவே கழுவுறதுக்காக போட்டிருந்தோம். இன்னும் கொஞ்சம் அந்த கலருக்காகன்ட்டு இல்லை, இன்னும் கொஞ்சம் இந்த கலருக்காக சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும். மஞ்சள் போட்டோம்னா எந்த குழம்புல போட்டாலும் அது வந்து பார்க்குறக்கு அழகாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லது உடம்புக்கு. அது ஒரு தனியாக ஒரு டேஸ்ட்டாக அது தெரியும். ஓகே, அதுக்காக தான் போடுறது மெயினாக. பாருங்கள் மக்களே, ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம், போதும். போட்டு நல்லா ஒரு பேட்டு பேட்டிக்குங்க. எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், இந்த கருவாடு சென்னாக்குனி கருவாடு யார் யாருக்கு பிடிக்குன்னு. ஓகே பாருங்கள் மக்களே, நான் சொன்ன மாதிரி மஞ்சத்தூள் போட்டனால எவ்வளோ கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா கருவாடு. இங்கே பாருங்கள் மக்களே, மஞ்சத்தூள் வந்து போடும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ வாசமாக நல்லாயிருக்கும். அது வந்து கிருமிநாசினி கூட, அதுக்கு தான் நம்ம மெயினாக போடுறதே. நல்லா இப்படி பரட்டிகிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம உப்பு செக் பண்ணி உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். வேணுங்கிற அளவு லைட்டாக போட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு இல்லாத கருவாடு வாங்கியிருக்கிறோம், உப்பு லைட்டாக போட்டு தான் ஆகணும். உப்பு கம்மியாக இருக்குது, சுத்தம் உப்பே இல்லை, அதனால் உப்பு போட்டுக்கலாம். மக்களே, உப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் லைட்டாக ஒரு சிட்டிகை தான் போடுறேன், ரொம்ப போடல. உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போட்டுங்க. உப்பு அதிகமாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, பார்த்துக்குங்க. உப்பு மட்டும் பார்த்து போடுங்க. ஏன்னா உப்பு வந்து ரொம்பவும் இருந்தால் நல்லா இருக்காது. மேக்ஸிமம் உப்பு இல்லாத கருவாடு வாங்கிக்கிங்க, அதான் உடம்புக்கு நல்லது. ஓகே, இப்போ இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தேவைன்னா போட்டுக்கலாம். காரம் வேணும்னா லைட்டாக போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் போடல, ஏன்னா எங்கள் குழந்தைங்க வந்து காரம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அப்படியே விட்டுட்டேன், மிளகாத்தூள் போடல. நீங்கள் வேணும்னா அரை ஸ்பூன் போட்டுக்குங்க.
அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனோ உங்களுக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கங்க. ஓகே, இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்தால் தான் டேஸ்ட் கிடைக்கும். வேகாமல் எடுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் வேகறதுக்காக இப்படி இருக்கணும். மட்டம் பண்ணிக்கோங்க. மட்டம் பண்ணிவிட்டு தீ மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி மீடியமாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இட்லி மூடியோ இல்லை தட்டோ போட்டு நல்லா குப்புன்னு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். நல்லா அந்த ஆவிலே வெந்துச்சுன்னா அப்புறம் நல்லா வெந்துடும், சூப்பராக இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டிங்கன்னா மேலே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வேகாமல் போயிடும். அதனால் லைட்டாக அப்படி கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு போட்டு மறுபடியும் ஒரு மட்டம் பண்ணிக்கோங்க. மட்டம் பண்ணிவிட்டு ஓகே, மட்டம் பண்ணிவிட்டு இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். ஓகே மக்களே, நம்மளுக்கு ஃபைனலாக கருவாடு, சென்னக்குனி கருவாடு ரெடி. பாடுங்க, லைட்டாக ஒரு தாளிப்பு தாளிச்சிருங்க. தாளிச்சு விட்டு போட்டு நம்ம இறக்கிட்டா முடிஞ்சுது. சூப்பரான சென்னக்குனி கருவாடு ரெடி. மக்களே இங்கே பாருங்கள், ஃபைனலாக நம்மளுக்கு சென்னாக்குனி கருவாடு ரெடி பாருங்கள். ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைட்டாக மிளகாத்தூள் போட்டால் இன்னும் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் குழந்தைங்களுக்கு குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் போடல, வேணும்னா நீங்கள் போட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சிம்பிளாக முடிஞ்சுதா? இவ்வளோதான் மக்களே, ரொம்ப சிம்பிளான கருவாடு ரெசிபி தான். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே மக்களே. மக்களே இப்போ பாருங்கள், என் பையனுக்கு போட்டு கொடுத்துருக்குறேன். அவன் சாப்பிட்றான் பாருங்க, சொல்லுவான் பாருங்கள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு. அவனுக்கு வாய் வாய்க்கு என்னவமா இருக்க மாட்டிருக்குது, காய்ச்சல் வந்து பாவம்.
நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா? சரி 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 சரி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு காரமெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு காரமெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க, விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. அது இந்த சென்னாக்குனினா
நான் இது வரைக்கும் இது சாப்பிட்டதே இல்லை.
அதே இந்த சென்னாக்குனி கருவாடுனா ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ தான் எங்கள் பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தா. அப்படி பாருங்கள், எங்கள் பாப்பாவுக்கு கருவாடு போட்டு கொடுத்து பாரு, சாப்பாடு ரசம் ஊற்றி கொடுத்துருக்குறேன், சாப்பிட்ருக்கா. அப்படி ரொம்ப பிடிச்சிருச்சு மக்களே சாப்பிட்டு எங்கள் பாப்பாவுக்கு. பாப்பா எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இதே மாதிரி கொடுத்து செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுக்கிறியா?
ஆ
சரி சரி, சாப்பிடு.
ஆ
ம் ஓகே, நம்ம வீடியோக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிடுமா மக்கள்கிட்ட.
லைக் பண்ணணும், அப்புறம் பெல் பட்டன் மறக்காம உங்க கையில கிளிக் பண்ணணும்.
ஆ அப்புறம்
லைக் பண்ணணும்.
அப்புறம் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறுகிறோம். பாய். ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் கருவாடு செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இதே மாதிரி நீங்களும் கருவாடு செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு கருவாடு சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே. மக்களே மக்களே எங்கே போகிறீங்க? போகக்கூடாது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு போனீங்கன்னா தான் இந்த மாதிரி சூப்பரான உங்களுக்கு டிஷ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும், நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே பண்ணிடுவீங்க, ஏன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுவீங்க. ஓகே பாய்.